கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எண்ணாகமம் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு பரிகாரியாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு உலகத்தில் ஆசீர்வாதத்துக்காக அநேகர் பரிகாரத்தை தேடுகிறார்கள், ஆசீர்வாதத்துக்காக பரிகாரம் செய்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நானே உன் பரிகாரியான கர்த்தர். ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசுவினிடத்துல வந்து தன் வேலைக்காரன் வியாதினால் மரண தருவாயில் இருக்கிறான், நீங்கள் அவனை காப்பாற்றுங்கள் என்று சொன்ன பொழுது இயேசு சொல்லுகிறார், நான் உன் வீட்டுக்கு வந்து அவனை காப்பாற்றுவேன் என்று. அப்ப அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றான், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வர நான் பாத்திரன் அல்ல, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சுகமாவான் என்று அவன் விசுவாசத்தோடு பேசினான். ஆண்டவராகிய இயேசு அவன் விசுவாசத்தை பார்த்து, உன் விசுவாசத்தின்படியே ஆகக் கடவுது என்றார். அந்நேரமே அவன் வேலைக்காரன் சுகமடைந்தான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அன்பானவர்களே, உலகத்தில் ஆசீர்வாதத்துக்காக பரிகாரத்தை தேடி அலைகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்காகவும் பரிகாரியாக அவர் வந்தார். அவரை விசுவாசிக்கும் பொழுது அவரே உங்களுக்கு பரிகாரியாக இருந்து எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய் உங்களுக்கு மாற்றி தருவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.